அதாவது நம்ம பூமியை பற்றி சொல்கிறப்ப தசாவதாரம் படத்தில் ஒரு வசனம் வரும், நமக்கு இருக்கிறது ஒரு பூமி தான். இது உண்மையிலே உண்மைங்க. இந்த மனித குலம் இன்னைக்கு வரைக்கும் பரிணாம வளர்ச்சியில் வளர்ந்து எத்தனையோ கிரகங்களுக்கெல்லாம் போயிட்டு வந்தாலும் கூட இருப்பது ஒரு பூமி தான். விஞ்ஞானிகள் என்ன கவலைப்படுறாங்க அப்படின்னா, இந்த பூமி வெப்பமடைஞ்சிட்டே வருதுங்கிறாங்க. பூமி வெப்பமயமாதல் அப்படிங்கிறாங்க. சமீபத்தில் ஒரு பத்திரிகையில் MSSRF அதனுடைய நிர்வாக முன்னாள் இயக்குனர் ஆர். செல்வம் அவர்கள் ஒரு கட்டுரை எழுதியிருந்தாங்க. அதில் ஒரு முக்கியமான செய்தி இருந்தது. என்ன அப்படின்னா, 1988 டோக்கியோவில் உலக விஞ்ஞானிகள் எல்லாம் ஒரு மாநாட்டை கூட்டுறாங்க. பயத்தோட தான். என்ன பயம்? இப்படியே இந்த பூமி வெப்பமாகிட்டே போனால் என்ன ஆகிறது? நமக்கே தெரியும், நம்ம கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய கருவிகளால் பல்லுயிர் ஆக்கம்ங்கிறது ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருந்தாலும் அந்த பல்லுயிர் அழிஞ்சிக்கிட்டு இருக்குங்கிறது ஒரு கொடுமையான ஒன்று இந்த அறிவியல் வளர்ச்சியால். அதை காட்டிலும் குளோரோபுளோரோ கார்பன் சொல்லக்கூடிய அந்த ஏசியிலிருந்தும் ஃப்ரிட்ஜில் இருந்தும் வரக்கூடிய அந்த காற்றுகள்லேருந்து வெளியிடப்படுற கார்பன் டை ஆக்சைடு உட்பவை பூமியை வெப்பமயமாக்குது. இதை தடுக்க என்ன வழி? சரி, இன்னொரு கேள்வி கேட்போம். இது வந்து என்னங்க, பூமி வெப்பமடைஞ்சு அது அதனால் என்ன கெட்டு போகுது அப்படி சொல்லக்கூடாது. ஏன்னா இது அனலாக இருந்து குளிர்ந்து மழை தொடர்ந்து பெஞ்சதுனால மரங்கள் வளர்ந்து மேகங்கள் கூடி மழை பெய்து பல்லுயிராக்கம் வந்து பிறகு நம்ம வந்தோம். இப்ப நம்முடைய பேராசையால வந்து நாம ஆற்றில் நீர் இல்லாமலும் மண் இல்லாமலும் கனிம வளங்களையும் எடுத்துக்கிட்டே இருக்கோம். இதனால பூமி கொஞ்சம் ஒரு நடுக்கம் ஏற்படுது. பூமிக்கே அடிக்கடி மேக வெடிப்புகள்லாம் வருது. சரி, இது வெப்பமயமானால் என்ன ஆகும்னு கேளுங்க. கடல் நீர் மட்டம் உயர்ந்துகிட்டே வந்து மக்கள் வாழ்கிற பகுதிக்குள்ள புகுந்துரும். இப்ப நீங்க பார்த்திருப்பீங்க சமீபத்துல ஒரு வீடியோ, ரஷ்யாவுடைய ஒரு பகுதியிலையும் அதே போல ஜப்பான்லயும் பெரும் பகுதி உள்ள வந்ததையும், அதே மாதிரி இமயமலை பகுதியில மேக வெடிப்பு ஏற்பட்டதுனால வீடுகளும் மற்றவையும் அப்படியே அடியோடு உள்ள போறதையும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இந்த மாற்றங்கள் நிகழ இதுதான் காரணமா இருக்குன்னு சொன்னா இதை தடுத்து நிறுத்த நம்ம மேலிடம் கட்டாயமா. அப்ப அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்குறாங்க. இதுக்கு மேலே இன்னொன்று என்னன்னா, இந்த கடல் நீர் வந்து மேலே மட்டும் இல்லைங்க, பூமிக்கடியிலையும் ஊடுருவிக்கிட்டே போறப்ப நம்ம எங்க தண்ணி தோண்டினாலும் குடி தண்ணி நல்ல தண்ணிக்கு பதிலாக என்னன்னா உப்பு தண்ணியா வந்துடும். தூத்துக்குடி பக்கத்துல ஒரு கிராமத்துக்கு போயிருந்தேன் பட்டிமன்றத்துக்கு பேச.
10-15 வீடுகள் தான் இருந்துச்சு. ஆனால் அவங்க வந்து சாமி கும்பிட்டாங்க. சாமி கும்பிட்டுட்டு அவங்க பேசிகிட்டு இருக்கப்ப, இது ஒரு காலத்தில் தக்காளி விளைஞ்ச இடம் யா, இங்கிருந்து நாங்கள் எல்லாம் குடிபெயர்ந்து போயிட்டோம். காரணம் என்ன அப்படின்னா, நல்ல தண்ணி ஊறிக்கிட்டு இருந்த இடத்துல கடல் தண்ணி கீழே புகுந்துருச்சு, எங்களால் ஒன்றும் செய்ய முடியல, நாங்கள் இந்த இடத்த விட்டு தருவை தக்காளிங்கிற மாதிரி அந்த ஊர் அவ்வளோ அருமையான ஊர், இப்படி ஆயிட்டோம்னு சொல்கிறாங்க அவங்க. இப்போ பாருங்க, இந்த நேரத்தில் இதுலேருந்து எப்படி பூமியை மீட்டெடுக்கலாம்? அதுக்கு நமக்கு கை கொடுப்பது இயற்கை தாங்க. இயற்கையை நமக்கு எடுத்தாலும் இயற்கை நம்ம என்ன செய்யுது? அகழ்வாரை தாங்கும் நிலம் போல நம்ம கை கொடுக்குது. எப்படி? அலையாத்தி காடுகள்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது சிதம்பரத்தில் பிச்சாவரம்ங்கிற ஒரு பகுதி, அதுக்கு பேரு கண்டல் காடுகள் அப்படிங்கிறாங்க இன்னொரு வார்த்தை. இந்த காடுகளை நம்ம தொடர்ந்து பராமரிச்சுட்டு வந்தாலே கடல் சீற்றத்திலிருந்து தப்பிக்கலாம், பூமி வெப்பமயமாவதை தடுக்கலாம். சரி, இதுக்கு என்ன செய்யணும்? அரசாங்கம் முயற்சி எடுக்கிறது ஒன்றும் இல்லைங்க. அங்கேயே அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்களை வாழ விடுவதோடு மட்டுமில்லை, அவர்களுக்கு வசதியும் செஞ்சு கொடுத்துட்டா போதும். உதாரணமாக அந்த பகுதியில் அந்த காடுகளை சார்ந்து மீன் பிடித்து கொண்டு வாழ்ந்த மக்கள் ஒரு 150 குடும்பம். அவங்க யாருன்னா பழங்குடியில இருளர் என்கின்ற இனத்தை சார்ந்தவர்கள். அந்த காலத்துல மஞ்சரியில பிலோ இருதயநாத்னு ஒருத்தர் வந்து போய் கள ஆய்வாக போய் பல விஷயங்களை பார்த்து அதை பதிவு பண்ணுவார். அதில் இருளர் வாழ்க்கை இருக்கும், பழங்குடி மக்கள் வாழ்க்கை இருக்கும். நான் அதை விடாமல் படிச்சுட்டே இருப்பேன். நம்ம மலையில் போகிற மாதிரி இருக்கும். அவர் சொன்ன அந்த இருளரில் ஒரு வகையினர் தான் இவங்க. இவங்க இருக்கிற பகுதியில் மீன் பிடித்தல் மற்றவையெல்லாம் இந்த இதில் குறைஞ்சு போக குறைஞ்சு போக வறுமைக்கு வந்துட்டாங்க. இதை பார்த்துட்டு தான் இந்த அமைப்பை சார்ந்தவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்களுக்கு உதவி செய்ய முயற்சிக்கிறாங்க. என்ன ஆச்சரியம்னா, அந்த 150 இருளர் குடும்பங்களுக்கு ரேஷன் கார்டு கிடையாது, காலர் அட்டை கிடையாது, எதுவும் கிடையாது. அப்புறம் எல்லா முயற்சி பண்ணி MS Swaminathan அவர்கள், அவருடைய நூற்றாண்டு தாங்க இது. வேளாண் விஞ்ஞானி, பசுமை புரட்சிக்கு வித்திட்டவர் இவர் தான். இப்ப கூட சமீபத்தில் பிரதமர் மோடி அவர்கள் அவரை பற்றி பாராட்டி சொல்லியிருந்தார். அவர் உடனே இவங்களுக்கு வேண்டிய வசதிகளை செய்யலாம்னு சொல்லி அரசாங்கத்தில் முயற்சி எடுத்து அவர்களுக்கு முதல்ல வீடுகள் கட்டி கொடுக்க சொல்றாரு, ஒரு பள்ளிக்கூடம் கட்ட சொல்றாரு, மருத்துவமனை கட்ட சொல்றாரு. எல்லாம் செஞ்சாச்சுங்க. இப்போ அவங்க படிக்க வந்துட்டாங்க. என்ன ஆச்சரியம்னா, அவங்களுக்கு யாருக்குமே சாதி சான்றிதழ் இல்லை. சாதியை ஒழிப்போம் அதெல்லாம் இருக்கட்டுங்க, ஒரு பக்கம் இருக்கட்டும். சாதி சான்றிதழ் இல்லாமல் எப்படி போய் படிக்க போகிறது? இது வாங்குறதுக்கு திரும்ப MS சாமிநாதனே முயற்சி பண்ணுறாங்க. அவன் ரொம்ப கடும் முயற்சி எடுத்து டெல்லிக்கு போய் இவங்க எல்லாத்துக்கும் அந்த சாதி சான்றிதழ் கொடுக்க போகிறப்ப என்ன ஆதாரம் இவங்க தான் இருளருங்கிறதுக்கு கேட்குறாங்க. அதுக்கு இவங்க இருளர் தாங்கிறதுக்காக மானுடவியலாளர்களை, விஞ்ஞானிகளை சந்தித்து அவங்களுடைய உதவியோடையும் மரபு இதுகள் மூலமாகவும் இவங்களுடைய பழக்க வழக்கங்கள் பெயர்கள் மூலமாகவும் இவர்கள் இருளர்கள் தான்ங்கிற அந்த சான்றிதழை கொடுத்து பிள்ளைகளை படிக்க வச்சு இன்னைக்கு 100க்கும் மேற்பட்ட பிள்ளைகள் படிக்குது. அதில் ஒருத்தர் முனைவர் பட்டமும் வாங்கியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவங்களுக்கு உறைவிடம் கிடச்சிருச்சு, கல்வி கிடைச்சிருச்சு, மருத்துவத்துக்கான வேலை வந்துருச்சு. இது தவிர இவங்க காடுகளை மீட்டெடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆயிரக்கணக்கான ஏக்கர் காடுகள் இந்த மக்கள் தங்களுடைய பழைய நிலைக்கு வந்த உடனே மீட்டெடுக்க தொடங்கிய செய்தியை நம்ம பார்க்குறோம். இன்னும் இவர்களுக்கு இந்த மாதிரியான உதவிகள் செய்தால் இந்த அலையாத்தி காடுகளை, கண்டல் காடுகளை நாம் பாதுகாத்து வந்தால் நிச்சயமாக புவி வெப்பமயமாதல்ங்கிற விஷயத்தை நம்ம தடுத்து நிறுத்த முடியும். நினைவில் வச்சுக்கோங்க. நமக்கு என்னங்க வந்துச்சு, நம்ம ஏற வேண்டிய பஸ்ஸே வர மாட்டேங்குது, அதில் ஏறதுக்குள்ளே பெரும்பாடாக இருக்குது. அப்புறம் பாருங்க, போன வட்டம் பிஎஃப் ஏற்றாம விட்டாங்க, நாங்கள் அதுலேயே கஷ்டப்பட்டு போயிட்டோம். அப்புறம் இந்த வட்டம் என்ன தீபாவளி என்ன ஞாயிற்றுக்கிழமை வருதாம்ல, நான் என்ன செய்யறது? இந்த கவலைகள்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. ஒரு நாளைக்கு இந்த பூமியை நம்ம காப்பாற்றணுங்கிற நிலை வர்றது எதுக்காக? நம்ம கெடுத்ததுனால தானங்க இந்த நிலை வந்திருக்குது. அதனால் எல்லாருக்கும் இந்த கவலை இருக்கட்டும். இந்த கவலையோடு நம்மால் முடிந்த அளவுக்கு பூமியினுடைய வெப்பமயமாதல்ங்கிற இந்த கொடுமையை மாற்றுவோம். அதற்கு பாடுபட்ட பெருமக்களை நினைவில் கொள்வோம். பழங்குடியினரை பாதுகாப்போம். பூமி தானே தன்னை புதுப்பித்துக் கொள்ளும். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
வணக்கம். G Gnanasambandan YouTube channel பாருங்கள். உங்களை தேடியே உங்கள் வீட்டுக்கு வருது. கேட்காம ஒரு விஷயம் உங்களை தேடி வருது பாருங்கள், அதை பிடிச்சி வச்சுக்கோங்க.
நம்முடைய YouTube சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.